தத: ச்வேதைர்ஹயைர்யுக்தே மஹதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ: பாண்டவஸ்சைவ திவ்யௌ சங்கௌ ப்ரதத்மது.
பின்பு வெள்ளை குதிரைகள் பூட்டிய சிறந்த தேரில் வீற்றிருந்த மாதவனும் பாண்டவனும் தங்கள் தெய்வீக சங்குகளை உரக்க ஊதினார்கள். மாதவன் என்பது கிருஷ்ணனுடைய பெயர்களில் ஒன்று. மா லக்ஷ்மியின், தவ தலைவன். லக்ஷ்மிபதியே பாண்டவர் பக்கம் இருப்பதால் இனி ராஜ்ய லக்ஷ்மிக்கு அல்லது விஜயலட்சுமிக்கு இருப்பிடம் பாண்டவர் பக்கமாக போகிறது. பாண்டவன் என்று ஐவரில் யாரை வேண்டுமானாலும் அழைக்கலாம். நாராயணன், நரன் என்ற இரண்டு ரிஷிகள் இப்பொழுது கிருஷ்ணனாகவும் அர்ஜுனனாகவும் அவதரித்திருக்கிறார்கள். அவர்கள் இணை பிரியாது இருப்பதால் ஈண்டு பாண்டவன் என்னும் சொல் சிறப்பாக அர்ஜுனனை குறிக்கிறது.